குட் ஆப்டர் சார் ஐ எம் இலக்கியல் உட்காந்துங்க வீதி லீடர்ஸ் அறக்கட்டளை பொறுத்தவரை எங்கேயும் கூட இன்னும் ஒரு இரண்டு ஆண்டுகள் கழித்து அவர்களோடு இன்னும் வாலண்டியர் சகோதரிகள் இருக்கும்போது இன்னும் நாங்கள் சந்தோஷப்படுவோம் ஒரு அடுத்த ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணும் பொழுதோ இரண்டு ஆண்டுகள் கழித்து உங்களை போன்றவர்கள் இங்கே வந்து இவர்களோடு நின்று இருக்கும் பொழுது இன்னும் நாங்கள் சந்தோஷப்படுவோம் வீதி லீடர்ஸை பொறுத்தவரை தலைவர்களை உருவாக்குவது நம்முடைய நோக்கம் தலைவர்கள் என்றால் தலைவியும் சேர்ந்து தான் தலைவர் என்பது நம் ஒரு பாலின் அடிப்படையிலே ஆண்கள் என்று குறிப்பதில்லை நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆஃப் லீடர்ஸை உருவாக்கணும் அதில் குறிப்பாக பெண்களை பொறுத்தவரை இயற்கையாகவே உங்களுக்கு எம்பத்தி ரொம்ப அதிகம் சம்அத் ஸ்மார்ட்டஸ்ட் லீடர்ஸ் ஹூ ஐ ஹேட் தி ஆப்பர்ச்சுனிட்டி டு ஒர்க் ஆர் உமன் லீடர்ஸ் நான் பார்த்தவரை ரொம்ப பெருமை மிகுந்த தகுதி வாய்ந்த தலைவர்கள் நிறையா பேர் பெண்கள் தான் ஏன்னா நேச்சுரலாகவே அவங்களுக்கு அந்த எம்பத்தி இருக்குது ஒரு விஷயத்தை ஆழமாக புரிஞ்சுக்கிறாங்க ஷார்ப்பாக பார்க்குறாங்க ஒரு விஷயத்தை கவனமாக பார்க்குறாங்க ஸோ பெண்களுக்கு இயற்கையாகவே அந்த எம்பத்தி இருக்குது ஆனால் இன்றைக்கி சமுதாயத்தில் பெண் தலைவர்கள் உருவாவதற்கு எங்கேயோ இடத்துல கிளாஸ் சீலிங் இருக்குது அதை உடைத்து அவங்க வரணும் அதற்கு நிச்சயமாக வீதிலேடர்ஸ் பாடுபட்டுட்ருக்கு காலேஜஸ் போகிறாங்க பேசுகிறாங்க மோட்டிவேட் பண்ணுறாங்க அவங்கள கைட் பண்ணுறாங்க ஸோ நம்மை பொறுத்தவரை பாலின் அடிப்படையிலே ஆண் பெண் என்று வேறுபடுத்தி பார்ப்பது கிடையாது பெண்களும் தலைவர்களாக வர வேண்டும் என்று உழைக்கின்றோம் அதில் இன்றைக்கி நீங்கள் வந்திருக்கிற ரேஷியோவை பார்த்தாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த அரங்கத்தை பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி ஐந்து சதவீதம் நம்முடைய பெண்கள் சகோதரிகள் இருக்கிறீங்க ஸோ நிச்சயமாக நீங்கள் சொன்னது போல் நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் நம்முடைய வாலண்டியர்ஸ் நம்முடைய முழு நேர பணியாளர்கள் கடுமையாக உழைப்பார்கள் ஃபுல் டைம் வாலண்டியர்ஸ் பெண்களும் வேண்டும் சகோதரிகள் வேண்டும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய பரிமாண வளர்ச்சிக்கு வீத ரீடர்ஸ் உதவி செய்ய முடியும் என்று நீங்கள் விருப்பப்பட்டால் அதனோடு இணைந்து பயணிப்பதற்கு வீத ரீடர்ஸும் தயாராக இருக்க நன்றி வணக்கம் சார் என் பேர் ராஜேஸ்வரி அகத்தியர் இன்ஸ்டியூட்ல போட்டி தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கேன் சார் சார் இப்ப படிக்கும் போது நம்ம கான்சன்ட்ரேஷனோட ரொம்ப டீப்பா படிக்கிறோம் அப்படிங்கும் போது நமக்கு ரொம்ப டயர்ட் ஆயிரும் ஒரு ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம் அப்படின்னு ஒரு ஒரு வாரம் தொடர்ந்து படித்தாலே நம்ம டயர்ட் ஆகிடுறோம் அந் அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளில வந்துட்டு மறுபடியும் இன்ட்ராக்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது படிக்கும்போது கன்சிஸ்டன்சி எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது சொல்லுங்கள் சார் பருந்து பார்த்துருக்கீங்களா பருந்து ஈகிள் ஓகே இப்போ ஈகிள்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் செய்யுங்க பருந்து வந்து இரண்டு விஷயங்கள் பருந்தனுடைய கண்ணுக்கு இருக்கு மேலேருந்து ஸ்கேன் பண்ணும் ஈகிளை பொறுத்தவரைக்கும் அப்படியே ஸ்கேன் பண்ணும் முழு ஏரியா ஒரு ரெண்டு ஏக்கரை ஸ்கேன் பண்ணும் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கரை பார்க்கும் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கரை பார்த்துட்டு அதுக்குள்ளே ஒரு முயலை வைக்கும் அந்தக்குள்ளே மார்க் பண்ணிடுவோம் உள்ளே இருக்கிறோம் வந்து சொங்கன்னு வந்து அந்த முயலை தூக்கிட்டு போயிடும் ஈகளுக்கு மட்டும்தான் அந்த கெப்பாசிட்டி இருக்கு அதாவது அதனுடைய பார்வை என்பது விசாலமாகவும் இருக்கும் அதனுடைய பார்வை என்பது ஆழமாகவும் இருக்கும் ஸோ படிப்பும் நம்முடைய கண்களும் கழுகு மாதிரி ஒரு இடத்துல மாற வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது சில இடத்துல உங்களுக்கு ப்ராட்பேஸ்ட் எஜுகேஷன் தேவைப்படும் இப்போ யுபிஎஸ்சிக்கு படிக்கிறீங்க போட்டித் தேர்வு பிரிலிம்ஸ் அது வந்து பேஸ்ட் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் மெயின்ஸுக்கு போகிறீங்க டீப்பாக இருக்கணும் ஒரு சப்ஜெக்டாக ஆழமாக பார்க்கணும் ஸோ இரண்டையும் நீங்கள் வேறுபடுத்தி வேறுபடுத்தி உங்களுடைய படிப்பையும் நீங்கள் வேறுபடுத்தணும் ஆனால் எல்லா விஷயத்தையுமே காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் படிக்க வேண்டும் என்பதை கொஞ்சம் தவிர்த்து எங் எங்கே வந்து ப்ராட்பேஸ்டாகவும் எங்கே ஆழமாகவும் போக வேண்டும் நீங்கள் நினச்சிங்கன்னா படிப்பதே உங்களுக்கு ரிலாக்ஸாக மாறிடும் ஏன்னா சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா படிப்பு உங்களுக்கு வந்து சுமையாக தெரிஞ்சதுன்னா கஷ்டமாக போயிடும் காரணம் இப்போ படிப்புங்கிறது சுமை தான் ஏன்னா சிலபஸ் பெருசு நிறையா படிக்கணும் நீட் படிக்கிறீங்க அந்த என்ட்ரென்ஸ் படிக்கிறீங்க டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்க யூபிஎஸ்சி படிக்கிறீங்க பட் ஒரு காலகட்டத்தில் படிப்பு என்பது நீங்கள் ஒரு சுகமான சுமையாக மாற்ற முயற்சிக்கணும் ஷுட் என்ஜாய் ரீடிங் புதுசாக நான் கற்றுக்கிறேன் புதுசாக என்னை மேம்படுத்திக்கிறேன் ஐம் லேர்னிங் சம்திங் நியூ உலகத்தை புதுசாக நான் பார்க்குறேன் இவ்வளோ விஷயங்கள் தெரியாம இருந்து நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற ஆங்கிளில் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா என்னை பொறுத்தவரை அது ஒரு சுமையாக தெரியாது கொஞ்சம் சுகமாக தெரிய ஆரம்பிக்கும் மூன்றாவது எதுக்கு படிக்கிறீங்க அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக இருக்கும் எந்த எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க என்ன சிலபஸ் என்ன படிக்கணும் எப்படி படிக்கணும் கடந்த பத்து ஆண்டுகளில் கேள்விகள் எப்படி வந்திருக்கு எப்படி படிச்சா அந்த கேள்விகளை எதிர்கொள்ள முடியும் இந்த மூன்றாவது ரொம்ப முக்கியம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க நான் ஸ்மார்ட் ஒர்க் பண்ண மாட்டாங்க அவங்க படி நல்லா தெரிஞ்சிருக்கும் ஆனால் கொஸ்டின் பேப்பர் பேட்டனுக்கு படிக்கணும் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா அனாலஜியாக இருக்கும் ஆனால் இவங்களுக்கு வந்து ஆர்குமெண்டேட்டிவாக சப்ஜெக்ட்டுவாக இருக்கும் நாலேஜ் இருக்கும் அந்த நாலேஜ் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியாது அதனால் நிறைய முறை வந்து நீங்கள் எதுக்கு படிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கும் அதை பத்து ஆண்டுகளுடைய கேள்வித்தாளை பார்க்கும் பொழுது அந்த கேள்வியினுடைய பேட்டர்னை வச்சு நீங்கள் படிக்கிற ஸ்டைலி நீங்கள் மாற்ற ஆரம்பிப்பீங்க ஓ இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்னா இந்த மாதிரி ஆன்சர் வேணும் அதுக்கு இந்த மாதிரி நம்ம படிக்கிறோம் இந்த மூன்றையும் நீங்கள் மனதில் வச்சுக்கோங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேட்டுகள்